சரி, என்ன காலையிலேயே அதிசயமாக வந்துட்டு என்னென்னவோ வேலை செஞ்சிட்ருக்க.
இல்லை
காலையில் எந்திரிச்சு முருங்கைக்கீரையை உரிச்ச, இப்போ என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்க. நான் எங்கடா ஆளை காணுன்னு பார்த்தா இங்கே என்னவோ இன்னும் தெளித்து தொடச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன?
இல்லை, என் பொண்டாட்டி எவ்வளோ அழகுன்னு எனக்கு தெரியும், உலகத்துக்கும் தெரியும், ஊருக்கு தெரியும்.
ஆ ஆ
ஆனால் இந்த கண்ணாடிக்கு தெரியுமா?
ரெண்டு அதனால்
அந்த கண்ணாடி நல்லா க்ளீன் பண்ணுறேன், நல்லா தெரியும்.
ஒரு ரெண்டு vlog மூணு vlog முன்னாடி பார்க்கும்போது ஒரு வீடியோ பார்த்தா திடீர்னு பார்த்தா பிள்ளையார் சதுர்த்திக்கு உட்காந்து பார்த்தா என் பொண்டாட்டி இங்கே உட்காந்துருக்கான்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன?
ம் சும்மா சும்மா என்ன அழகான பிள்ளையார் இருக்குல்ல, அழகான பிள்ளையார் இருக்கா இல்லையா?
ஆ இதுவும் சும்மா, இதுவும் இல்லை பிள்ளையார்னாலே அழகுதான்.
ஆ
இதுவும் சும்மாவா இல்லை இதுவும் உண்மைதானா?
இது உண்மை. இங்கே பாரு, இப்போ வந்து பாரு, உன் மூஞ்ச பாரு, இப்போ எப்படி எப்படி இருக்கு?
என் மூஞ்சி இப்போ பார்த்தோன்னா நான் நீங்கள் சொன்னது உண்மைதாங்கன்ற மாதிரி வந்துடும்.
அழகா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்கு. இப்போ செம்ம க்ளீன் ஆயிடுச்சுப்பா.
பாரு, அதனால தான். அதுவும் இந்த கோலின்,
ம் கோலின், ஓ கோலின் விளம்பரமா?
ஆஹா, அதை வந்து இது பண்ணாவே சூப்பராக இருக்கும். இங்கே அதை பார்க்கும்போதே நம்மளுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, நம்மளே ரசிக்கிற மாதிரி இருப்பார்.
ஆமாம்,
நான் இப்போ பார்க்குறதுனால நானும் ஒரு ஹீரோவாக வந்துட்டு எனக்கே தெரியுது பார்க்கும்போது.
உனக்கே தெரியுது பாரு.
ஓகே,
பக்கத்தில் ஹீரோயின் வரும் பாரு.
ஹீரோயினோட அம்மா,
நீங்கள் ஹீரோ, நான் ஹீரோயினோட.
ஹீரோ ஹீரோயினோட அம்மா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என் பொண்டாட்டி வந்து என்னை வந்து என் அம்மா இல்லாத, அதாவது எங்கள் அம்மா அங்கே இருக்காங்க வளசரவாக்கத்தில், எங்கள் அம்மா இங்கே இல்லாத குறைய வந்து அவ தான் தீர்த்து வைக்கிறா.
ஆ சொல்லுங்க. ஆ ம்
அதனால சொல்கிறேன் ஹீரோவோட அம்மா.
இவன் ஏன் கத்துறான்?
ஒரு பட்டி மாடு.
சொல்லு.
அதாவது ஹீரோயினோட அம்மான்னு சொன்னாலும் அவன் ஹீரோயினோட ஆயான்றான்.
அதுக்கு கத்துறியா? சரி சரி, சா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சொல்றா, உண்மையை சொல்லிடுறா.
உண்மை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது உண்மை சொல்ல போகிறீங்களா? டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பிடு.
விஜய் இங்க வா, இங்க வா, இங்க வா, பக்கி இங்க வா.
பக்கி.
பாருங்க மக்களே,
ஏய் கீழே அந்த காஜல்.
ஏ காஜல் இங்க வாடி, இவ்வளவு பொருளை வச்சிருக்கிய, இங்க வா.
சொல்லு. ம்
இதுக்குள்ள பொட்டு இருக்கு தெரியும், இது என்ன பொட்டு?
ஏ இது டக்கு, இது எல்லாமே க்ளோஸில் தான் க்ளோஸில் தான் இருக்கு. ஆனால் எவ்வளோ டஸ்ட் ஆகுது பாரு. இப்போ தான் க்ளீன் பண்ணி வீடியோ போட்ட.
அப்போ நீங்க வந்து சீவி சிங்காரிக்கும் போது இதெல்லாம் உன் மூக்குக்குள்ள போகுமா போகாதா?
போகும்.
அதனால ஒழுங்கா வந்து க்ளீன் பண்ணு. நான் இதை முடிச்சதுக்கு அப்புறம் பண்ணிடுறேன்.
பண்ணி கையோட பண்ணிடு அப்படியே. இதோ இந்த தொடச்சி இது ரெண்டு மூணு அறை சூப் சூப்பராக இருக்குது.
இந்த இதை அதான் பண்ணிட்டேன். இதை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கெல்லாம் பாரு எப்படி பண்ணிட்டேன் ஃபுல்லாக
அதான் அந்த மூணு அறையை அப்படியே தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போகும். நான் போய் இந்த சூப்பை குடிச்சிட்டு வந்துடுறேன்.
பார்த்துக்குங்க. நான் வேலை செய்கிறேன், அவன் முருங்கை சூப்பை குடிக்கிறான்.
முருங்கைக்கீரை சூப்
பார்த்துக்குங்க மக்களே.
உங்களுக்கு கொடுத்தனா இல்லையா?
ஆனால் நான் குடிக்கலையே, இங்கே பாருங்க.
நீங்கள் ஏன் நீங்கள் குடிக்காம வச்சுருக்கீங்க?
ஏன்னா நாங்கள் வேலை அவளை செய்யறோம்.
நாங்கள் காலையில் இந்த முருங்கைக்கீரை சூப் போட்டது யாரு?
ஆ அது கீரை ஆஞ்சி கொடுத்தது யாரு?
அந்த ஆஞ்சி குடிச்ச கீ
பார்த்தீங்களா? ஆஞ்சி குடிச்ச கச்ச கச்சான்னு பாருங்க.
ஆஞ்சி கொடுத்த கீரை வந்து உள்ளே இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இது வந்து முன்னாடியே பிரித்த கீரை.
பாத்தியா, பொய் சொன்னால் இப்படி தான் தடங்களாகும், உண்மையை சொன்னால் வேகமாக வரும்.
பொய் சொல்ல, இது உண்மைதான். அந்த அந்த கீரை பொரியல் பண்ணதுக்காக வச்சுருக்கேன். சரி, நான் குடிக்க போகிறேன். யாதகிட்ட ஒரு உண்மை இருக்கா? நான் அப்போ என்ன?
சரி, விஜய் வந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு குளிக்க போகிறாளாம், போய் குளிச்சுட்டோம் போ.
ஏய் யாதகிட்ட ஒரு உண்மை இருக்கா? இரு கேட்டுட்டு வரேன்.
ஆ சொல்லு.
சொல்லு யாத உண்மையை. சப்பாத்தி நல்லா இல்லையா?
ஏய் சூப்பராக இருக்கு.
ஆடா பாவி டேய், ஏன்டா?
உண்மையிலே நல்லா இல்லையா? ஹார்டா இருக்கா?
அது நேற்று நேற்று
இப்போ எதுக்கு அப்புறம் சொன்ன? நேற்றை விட இன்னைக்கு ஹார்டா இருக்கா?
சும்மா சொன்னான்.
ஏய் நல்லா தான் இருக்கு.
உன்ன மாதிரியா இருக்குன்னு சொல்றான்.
நான் ஃபஸ்ட்டு நல்லா இல்லைன்ட்டா இப்போ ஒன்றை மாதிரி இருக்குன்றா. இதுக்கு நான் என்ன அர்த்தம் எடுத்துக்கணும்?
ஹார்டா இருக்குன்னு அர்த்தம், ஹார்டா இருக்குன்னு அர்த்தம்.
இன்னொரு சப்பாத்தி எடுத்துட்டா?
ஏய் பெரிய சப்பாத்தி சொல்லாது, குண்டு சப்பாத்தி.
தே
பா இது ஆட்டுக்கால் சூப்பா இல்லை முருங்கை சூப்பா அப்படின்னு டவுட்டில் வராது. இது முருங்கை சூப்பு தான். ஏங்க நானும் வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கேன்.
ம்
ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீ தமிழில் போய் நானும் போய் கலந்துக்கிட்டு
அவர் ஏங்க சொன்னதால ஜீ தமிழத்தை கலந்துக்கிட்டாரு. நீ வேற ஏதாவது புதுசாக சொல்லி போய் கலந்துக்கோ.
போங்க அப்படி சொல்லி நானும் போய் கலந்துக்கிட்டு அங்கே ஒரு பொண்ணு பற்றியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சிக்கனு சிறுத்தை குட்டி மாதிரி, ஈ பெக்குன்னு பருத்து குட்டி மாதிரி இருக்கையில, அதெல்லாம்
ஆ நான் தான் இருக்கல, அப்புறம் உனக்கு எதுக்கு அங்கே ஒரு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு டக்குன்னு தடுத்து
டக்கு டக்குன்னு தான் போங்க.
எங்கள் வீட்டு ஹீரோ வர்றாரு பாருங்க. ஓ
டான் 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 டான்.
நானு
ஆ குட்டி ஹீரோ.
சாப்பிட்டு முடிச்சேன். அவன்
ஷா என்னது என்னது நீனு? ஷான் ஷூ ஷான் ஷான் ஷான்
யோன்ஷியன் வீக் ஹீரோ படத்துல ஹீரோ மேல அவன் Weak hero
என்ன படத்தோட ஹீரோ? week hero படத்தோட ஹீரோ இருக்கான்ல.
பார்க்கறதுக்கு வீக் ஹீரோ மாதிரி தான் இருக்கான்.
நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு, வேணா போய் பாத்துக்கோங்க.
ஏய் யாரா நீ பார்க்கறதுக்கு வீக் ஹீரோ மாதிரி தான் இருக்க.
ஏன்னா ஹீரோ ஹீரோ பேர் என்னடா? பார்க்கு
பார்க் ஹூன் ஜீன்
பார்க்கு பனகல் பார்க்கு.
பார்க் ஹூன் ஜீன். அப்புறம் முன்ன அவனோட இந்த பேரு
இல்ல, அதான் பார்க் ஜி ஹூன்
பாக், அந்த பேரே உனக்கு தெரியல. பார்க் ஜி ஹூன். சரி ஓகே சரி, சாப்பிட்டு கிளம்புங்க, பாய்.
அந்த ஹீரோ பேரு.
உன் ஆர்வ கோளாறுக்கு ஒரு அளவு இல்லாமல் போயிடுச்சு. பக்கத்து வீட்டுக்கும் அப்படியே நீ போக போறேன்னு நினைக்கிறேன்.
சரி சரி
இதை பாருங்க போகிறேன், இதை வாங்க அப்படின்னுட்டு எங்கேயாவது கண்ணாடி இருக்கா சொல்லுங்கன்னு.
இல்லை இல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
நானே எப்பயோ ஒரு வாட்டி பண்ணுறேன்.
ம் அதனால்
செய்தானே திருந்த செய், இல்லைன்னா செய்யாது.
யாரோ கால் பண்ணுறாங்க.
இப்போ பாருங்க வா, அஞ்சு பேர் இங்கே வந்து பாரு எவ்வளோ க்ளீனாக இருக்கும்.
செய்வனை திருந்த செய்.
உண்மையிலே பார்க்கவும் எவ்வளோ அழகாக இருக்கும் பாரு. நம்மளுக்கே பார்க்கணும்னு தோணுதா இல்லையா?
தோணுது தோணுது. கண்ணாடியாப்பா மூஞ்சியா?
நம்ம மூஞ்சியும் பார்க்கணும்னு தோணும். அந்த கண்ணாடி அழகாக இருந்தால் தானே பார்க்கணும்னு தோணும். இங்கே இது போக மாட்டேங்குது. சரி நல்லா பழம் காமிச்சு சரி.
ஏ க்ளீன் ஆயிருமா?
ஆமாம் சரியா அங்கே காமியா. ஏன் தெரியுமா இந்த இந்த படம் சின்ன கவுண்டரில் ஆத்தா பல்ல காட்டாத ஆத்தா குழந்தை பயப்படுது அப்படி.
ம் க்ளீன் பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க.
வா வா இங்கே பாரு எப்படி இருக்கு பாரு. இங்கே பாரு எப்படி அழகாக பாரு. பத்தியா? ஐயோ என்ன விஜய்? இப்போ நான் குளிச்ச உடனே என் மூஞ்சி பார்ப்பேன்.
பாத்ரூம் கண்ணாடி அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீட்டில் கண்ணாடி இல்லை. எங்கே பாரு, நீ ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு வா. பாத்ரூம் இதுக்கப்புறம் எந்த கண்ணாடியுமே இல்லை. எல்லா கண்ணாடியும் மீன் தொட்டி கண்ணாடி கூட நீ தொடச்சிட்ட.
இன்னொன்று கூட இருக்கு விஜய், என் பொண்டாட்டியும் ஒரு கண்ணாடி மாட்டான்.
என்ன கண்ணாடி? இப்போ கண்ணாடி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே
இல்லை இது கொஞ்சம் அழுக்கா இருக்கு.
என்னதான் ஆச்சு உனக்கு உண்மையிலே? சரி சந்தோஷமான விஷயம்தான்.
இல்லை இது பார்த்தோன்னே கொஞ்சம் அழுக்கா தெரியுது.
ஆ
அதனால்
ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க. டிவி டிவி பண்ணக்கூடாதா?
பண்ணலாம் பண்ணலாம். அப்படியே நீயும் பேசி பேசி வேலை வாங்குறப்ப சூப்பர்மா.
இப்போ நான் இதை பண்ண சொன்ன உடனே நானே இப்போ தான் சமையல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
எப்படி நீ பண்ண மாட்டேன் இதெல்லாம்?
அடப்பா, நீங்கள் இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்க?
கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு.
ஆ
நீங்கள் கூட இந்த இந்த இது ஸ்ப்ரே இருக்குல்ல, இதை வந்துட்டு நூறுரூபாவோ நூற்றி சில்லற தான், நூறுரூபா தான். இதை வாங்கி இந்த மாதிரி வீட்டில் பிளாஸ்டிக் ஃப்ரேம்லாம் இருக்கும்ல, இது மாதிரி அழுக்கெல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா க்ளீன் ஆகும்
ம் ம் ஃப்ரேம் மட்டுமா?
ஃப்ரேமு. ஆனால் இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் ஒயிட் கலரில் வரும்.
ம்
இப்போ பாருங்கள், வரும் பாருங்கள், வருதா?
ஆமாம்.
ஆயா
இது நிறையா வந்து ஷூக்கு யூஸ் பண்ணிட்டான் அந்த பையன்.
இதை வச்சா பண்ணா
ஆமாம்,
இது அப்படியே கொஞ்சம் இப்படி பண்ணிடணும். என்ன கொஞ்சம் இப்படி பண்ணிவிட்டு இந்த இதில் கூட பண்ணல நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள் எப்படி வரும். சும்மா சூப்பராக அழுக்கு வந்துடும்.
ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு துடைக்கணுமா?
ம் அது ஊறணும்ல. இங்கே இங்கெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் இப்போ போயிடும் பாருங்கள்.
இது நார்மலாக தண்ணி தொட்டு துடைச்சாலே போயிருமே.
ஷைனிங் வருமா? இப்போ பாருங்கள், வருதா ஷைனிங்?
வருது வருது, வந்துக்கிட்டே இருக்குது. இது நல்ல யூஸ்ஃபுல் தான். அது ஃப்ரேம்குலாம் யூஸ், ஃப்ரேம்குலாம் துடைப்பல.
இங்கே பாரு, இப்போ ஷைனிங் ஆச்சு இப்போ தெரியுதா?
ம் ம்
இந்த ஷைனிங் தான் மேட்ரு. இப்போ நீங்கள் கூட ஷைனிங் ஆகணும்னா இதை யூஸ் பண்ணலாமா கேட்டிங்கன்னா அப்படி யூஸ் பண்ணக்கூடாது,
அது தப்பு.
அது தப்பு. அதனால் என் புருஷனுக்கு நான் டெஸ்ட் பண்ணலாமா கேட்டால் அதுவும் தப்பு. அந்த வாயிலா ஜீவனை எதுக்கு நீங்கள் கொடுமைப்படுத்தணும்?
யார் புருஷனுங்களா வாயிலா ஜீவன்.
ஆமாம், வாயுள்ள ஜீவன் தான். பொண்டாட்டிக்கு முன்னாடி வாயில்லாத ஜீவன்
ஆனால் உனக்கெல்லாம் நீ சொல்லவே சொல்லாத.
சொல்லுவேன் நானும்.
நீ வந்துட்டு
ஆனால் என்னையவே கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய அணு ஆயுத சக்தி இருக்குன்னா அது யாரு?
இல்லை, லேடிஸ்க்கு வாயாடின்னு ஒரு பேர் இருக்குல்ல, ஜென்ஸுக்கு அது இன்னும் வைக்கல. அது வச்சாங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெயர் சுட்டு விழா உனக்கு தான் நான் கொடுப்பேன், வாயாடன்.
வைக்கலைன்னா வைக்க முடியாது, எதுவுமே இல்லையே. இல்லை, எதுவுமே இல்லையே. ஓ இப்போ கா ஆ ம் காசு வந்தால் தானே போடுவாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
ஏய் கூலி வருதான் பாப்பா, ரெண்டில் போட்டாங்க. ஆனா என் தலைவன் ப என் தலைவன் படத்தை கலாய்க்கிறியா?
பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ. ஏய், நம்ம தலைவன் சொல்லு பைத்தியம்.
காட்டே ஃபுல்லாக சூப்பர் ஆயிடுச்சா பார்ப்போம்.
ஏய், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் போடணும்.
ஃபைனல் டச் இருக்குது. நானே காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி நீ வேலை செய்யும்போது எனக்கு மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு தெரியுமா? மோர் மோர்.
நம்ம மட்டும் வேலை செய்கிற மாதிரி இவனும் வேலை செய்கிறான்ட்டு.
ஏன்னா இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு கீரை உருவி கொடுத்துருக்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருக்க, வந்திருக்காக எவ்வளோ வேலை.
இப்போ சூப்பர் ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி போட்டால் நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு தண்ணி போடுறது பிடிக்காது, அதுக்காக தான். தண்ணி பழக்கம் உடலுக்கு கேடு அப்படின்னு அந்த படத்தில் போகும்போது பார்த்தேன், சொன்னாங்க தண்ணி போட்டு வேலை செய்யாதீங்க அப்படின்னு.
நல்லா ம் ம்
அதனால் நான் தண்ணி போட்டு இதில் வேலை செய்ய மாட்டேன். ஆனால் இப்போ தண்ணி போட்டால் நல்லா தான் இருக்கும் பாருங்க.
உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜோக்கு ஜோக்கு சொல்கிறவரை எங்கேயாவது நடு ரோட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரட்டையிலே அடிக்கலான்ட்டு.
காரை ஏற்றி கொண்டுருவாங்களா?
ஏன் அந்த அளவுக்குலாம் நீ என்ன ஜோக்
ஓ, க கட்டையில் அடிக்கிறது பிரச்சனை கிடையாது, காரை ஏற்றி கொள்றதா பிரச்சனை. இப்போ
அல்ல, அந்த அளவுக்கு ஜோக் இன்னும் ஒஸ்ட்டா போல, அதனால சொல்கிறேன்.
மேடம் இப்போ ஒரு சூப்பரான ஒரு ஜோக் சொல்லுவாங்க, எல்லோரும் ஜோராக கை தட்டுங்க.
நான் சொல்கிறது பேர் ஜோக்கு, ஆனால் நான் லேட்டாக சொல்லுவேன். நீ சொல்கிறதுக்கு பேர் ஜோக்கு இல்லை, கடி ஜோக்.
நோட் ஆ சரி சரி சொல்லு, ஜோக் சொல்லு. எப்படி முடியுமா? ம் சரி மக்களே பாருங்கள் எப்படி குரு எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க.
ஃபைனல்.
என்ன மாதிரி
குரு அழகாக இருந்தால் ஒன்ன மாதிரி, குரு ப்ரைஸ் வாங்கினா ஒன்ன மாதிரி, குரு நல்லா பேசினா ஒன்ன மாதிரி, ஒரு மாதிரி பண்ணானா எல்லாம் ஒன்ன மாதிரி பண்ணுது வேணா அதுக்கு மட்டும் என்ன சொல்கிறது? ஏய் சூப்பராக இருக்குது இந்த பேக்ரவுண்டுக்கு நீ நிற்கிறதுக்கும் நிஜமே அழகாக இருக்குது.
அதானே உண்மை.
ஃபோட்டோ பிடிச்சி காட்டவா?